முதல்ல வந்து மாரடைப்பு என்றால் என்னன்றதை இன்னும் கொஞ்சம் விரிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாரடைப்பு வந்து ரெண்டு வகையாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து டிமாண்ட் ஓரியன்டுன்னு சொல்லுவோம். இது எப்படின்னா, உங்க சின்ன வயசுல இருந்தே உங்களுக்கு வந்து ரத்த குழாயில அடைப்பு ஏற்படலாம். ஒரு 45 வயசுலேயே அந்த அடைப்பு ஏற்படலாம். ஆனால் வந்து மிக குறைவாக தான் இருக்கும் அது. ஸோ நீங்கள் ஒரு 65 வயது வரும்போது 45 வயதுலேருந்து ஒரு 20%, 30%, 50% சொல்லிட்டு ஒரு 70% அதிகமாக வரும்பொழுது தான் உங்களுக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து ஒரு 15லேருந்து ஒரு 30 விழுக்காடு வரையும் இருதயத்துக்கு வந்து குறைவாக செல்லப்படும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நெஞ்சு வலியோ மூச்சு வாங்குறதோ அந்த கார்டியாக் சிம்டம் சொல்லுவோம், எதுவுமே இருக்காது. ஆனால் ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே நீங்கள் நடந்தாலோ அதிகமான எக்ஸசைஸ் செய்தாலோ ஒரு பிடிப்பு மாதிரி இருக்கும். அதுதான் ரத்த ஓட்டம் குறைவாக இருப்பதற்கான அறிகுறியாகும். ஸோ இப்படி இருக்கும் பொழுது உங்கள் ரொட்டீன் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரொட்டீன் ஆக்டிவிட்டி இருக்குது. சில பேர் வந்து வீட்டில் வந்து மாடிப்படிகளை 2-3 தடவை ஏறுறது, வீட்டுக்குள்ளே வேகமாக நடக்கிறது தான் அவங்க ரொட்டீன் ஆக்டிவிட்டி. சில பேருக்கு ரொட்டீன் ஆக்டிவிட்டின்றது வந்து ஒரு 4 கிலோமீட்டர் டெய்லி நடக்கிறது தான் ரொட்டீன் ஆக்டிவிட்டி. ஸோ இந்த ரொட்டீன் ஆக்டிவிட்டியை செய்து கொண்டு இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த 70% விழுக்காடு அடைப்பு இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இருதயத்துக்கு வந்து ரத்த ஓட்டம் நார்மலாக தான் போய்கிட்டு இருக்கும். ஆனால் சில நேரங்களில் ரொம்ப எமோஷ்னல் ஆயிட்டாலோ இல்லைனா வந்து வேகமாக போய் ஒரு பஸ்ஸையோ ஒரு ட்ரெயினையோ பிடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, உங்களோட ரத்த ஓட்டம் அந்த இருதய மசிலுக்கு வந்து பத்தாம போகுது. அப்போ என்னன்னா, இந்த டிமாண்ட் அதிகமாகும் பொழுது உங்க இருதய தசைகளுக்கு வந்து ரத்த ஓட்டம் மிக அதிகமாக தேவைப்படுகிறது. அந்த அதிகமான தேவையை வந்து உங்க ரத்த குழாய் வந்து நிவர்த்தி செய்ய முடியல. ஏன்னா அதுல வந்து 70% அடைப்பு இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் வந்து அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது. இதுதான் டிமாண்ட் ஓரியன்ட் ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவோம். இது வந்து எப்பொழுதுமே வந்து ஹை எக்ஸர்ஷன், ரொம்ப அதிகமான வேலையோ எமோஷனோ இருக்கும்போது மட்டும்தான் வரும்.